உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன், இனி உங்கள் விஷயத்தில் தலையிட மாட்டேன், சரிங்களா? ஏன் இனி கொஞ்சம் எழுப்பி விடுங்க, என்னால் முடியல சாமி. இவ்வளோ அடி அடிப்பியா? பைத்தியமாக பிடிச்சிருக்கு உங்களுக்கு. நானா கிடச்சி உங்கள் பைத்தியத்துக்கு என்ன அடி அடிச்சு வெளுத்தி வாட்டியா? தயவு தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. இதோட நீங்களாச்சும் உங்கள் பொண்ணாச்சு சாமி. எப்போ ஆளை விடுங்கப்பா. அப்படி மட்டும் சொன்னேன்னு நினச்சிடாதியா. எங்கள் அப்பாவை எங்கள் அம்மா கிட்ட சொல்லி உங்களை என்ன பண்ணுறேன்னு பாருங்க. கண்டிப்பாக எங்கள் அப்பாட்ட சொல்லுவேன். எங்கள் அப்பா எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா துடிச்சு போயிடுவார். உங்களை என்ன ஆக்குறாரு மட்டும் பாருங்க, அப்புறம் தெரியும் இந்த தீபிகா யாருன்னு. உங்கள்கிட்டலாம் நடிக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? என்னால் உசும முடியல நினச்சிட்டு இருக்கீங்களா? எங்கள் அப்பாவுக்கு பதில் சொல்லுவார் இதுக்கெல்லாம். ஏ வர சொல்லுடி, உங்கள் அப்பா வர சொல்லு, உங்கள் அம்மா வர சொல்லு, உங்கள் ஆத்தா வர சொல்லு, உங்கள் அப்பத்தா வர சொல்லு, உங்கள் தாத்தா வர சொல்லு, யாரை வேணாலும் நீ வர சொல்லு. அதுக்கெல்லாம் பயப்படுற இந்த முல்லை கிடையாது. அதை முத தெரிஞ்சுக்கோ, சரியா? நான் இப்போ வந்துட்டா பெருசா அப்பா வர சொல்லவா ஆட்டுக்குட்டியை வர சொல்லவான்னு. நீ யாரை வேணாலும் வர சொல்லு, எவ்வளோ எவ்வளோ வேணாலும் வர சொல்லு, எவரை எவ்வளோ வேற வேணாலும் வர சொல்லு, எல்லாத்தையும் இந்த முல்லை ஒரே அசையில் அசைச்சிட்டு வந்துடுவா. இப்போ தான் பீத்ரா, இப்போ தான் போடி. இங்கே பாரு, பழச்சி போ. இனி என் பொண்ணுக்கிட்ட ஏதாவது வம்பு பண்ணேன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான். அவங்க கிட்ட நான் ஏன் வம்பு பண்ண போகிறேன்? ஏன் அவங்களுக்கு எனக்கு என்ன வந்தாச்சு? ஆமாம், ஆனால் இப்படி அடிப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. ஏங்க அவங்க மட்டும் தான் உங்களுக்கு பொண்ணா? ஒரு வீட்டில் கல்யாணம் பண்ணியிருக்கோம். நான் உங்களுக்கு பொண்ணு மாதிரியெல்லாம் இல்லையா? ஏங்க அப்படி அடிக்கியா? இவரு என் மவளுக்கு ஏதாவது ஒன்றா நான் யாராக இருந்தாலும் சும்மா விட மாட்டேன். நான் யாராக இருந்தாலும் பார்க்கவும் மாட்டேன். அங்கே அடித்து தூக்கி விரட்டி போட்டு போயிட்டே இருப்பேன். நினச்சிக்கோ அது முதல்ல. என்ன? ஆ சரிங்க. ஆனால் எங்கள் அம்மா மட்டும் அப்படிலாம் இருக்க மாட்டாவளே. எங்கள் அம்மா என்னையே தான் திட்டுவாவே ஏதாவது ஒன்றுன்னா. அது உங்கள் அம்மா எப்படியோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. சரிங்க, இப்போ என்ன அவைகள்கிட்ட நான் ஒன்றும் பேச மாட்டேன், சரிங்களா? ஆமாம், அவியலாச்சு அவங்களாச்சு, நான் எதுவும் பேச மாட்டேன், அவங்க வலிக்கும் போக மாட்டேன். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்துக்கிடுவேன். ஏதாவது பேசணுன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன், தெரிஞ்சுக்கோ. இல்லை இல்லை, நான் ஒன்றுமே பேச மாட்டேன். தீபிகா அம்மா, அம்மா எப்படிம்மா வந்த? ஆ யார் கூட்டிட்டு வந்தது? அப்பாவா? சொல்லவே இல்லை நீ வரேன்னு. ஆ சொல்லுமா, என்னம்மா பேசாம அமைதியா நிற்கிற? பாருமா, நான் ஏன் அழுகிறேன்னு கேட்க மாட்டியா? பாத்தியா உன் பொண்ணு எப்படிலாம் அழுதுட்டு இருக்கேன்னு பாருமா. எவ்வளோ கஷ்டப்படுதே இந்த அப்பா தெரியுமா உனக்கு? பாருமா எப்படி கஷ்டமா இருக்கு தெரியுமா இங்கே. உனக்கு என்ன தெரியும்? யாரு நீயா? நீயா கஷ்டப்பட்டுட்டு இருக்க? இங்கே பாரு. அம்மா இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்க? சம்மந்தியம்மா வாங்க சம்மந்தியம்மா. ஆ வாரதெல்லாம் இருக்கட்டுங்க. ஆ ஏன் இவ இப்போ அழுதுட்டு இருக்கா? இங்கே வீட்டில் ஒரே ரகலையாம்ல.
ஏதோ வீட்டை தனியாக பங்கு போட்டு அந்த வீட்டை இடித்து ஏதோ தரமட்டமாக்கி வேற வீடு கட்டுதலா கேள்விப்பட்டேன். இது அவை அப்பாலும் உடந்தவள என்ன நினச்சிட்டு இருக்காவ எல்லாம்? அந்த மனுஷன் நான் என்னத்தை சொல்லன்னு தெரியல. இவ குடும்பமாச்சு இவளாச்சு என்னமோ பண்ணிக்கிறட்டும், நீங்கள் எதுவும் தலையிடாதீன்னு அந்த மனுஷங்கிட்ட நான் சொல்லி சொல்லி மாளாது. ஐயோ இவ மகளை தான் முக்கியம், மக தான் முக்கியம்னு இவ என்ன சொன்னாலும் மண்டியாட்டுறது. அவள் வாழ்க்கையை பார்க்க வேணாமா? இவ இஷ்டத்துக்கு பணத்தை முறுக்கே கொண்டு போயிட்டு இருந்தா இவ வாழ்க்கையை எப்படி வாழ்றது? ஆ, பணம் பணம் பணத்தை வச்சுட்டு ஆடிட்டு இருந்தா நல்லா இருக்கா பொம்பளை பிள்ளை? நான் என்னத்தை சொல்லன்னு தெரியலங்க. இப்போ எதுக்கு எழுதிட்டு இருக்க? எதுக்கு எழுதிட்டு இருக்க? பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு அழுகவே கேட்குதா? உன்னை ரெண்டு சாத்தி போடுவோம்னு தான் நான் வந்தேனே இப்போ. ஆனால் அதுக்கு முன்னாடி அழுதுகிட்டு நிற்கிறேன். ஏம்மா சின்ன பிள்ளையில என்ன நீ எப்போ பார்த்து கை தொட்டு அடிச்சிருக்கியா? சொல்லு சொல்லுமா, அடிச்சிருக்கியா? அடிச்சதே இல்லைல்லம்மா. ஒரு நாள் அடிச்சிருக்கியா? அடிச்சதே இல்லைல்ல. ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியுமா? அடிச்சிட்டாளோ உன்ன? அடிச்சு நொறுக்கிட்டாவளா? ஏய் அதுக்காக தானே நான் அங்கிருந்து வாரேன், அதுக்குள்ள உன்னை யாரு வெளுத்துனது? அப்பா இப்பதான் சந்தோஷமா இருக்குப்பா. ஏமா கௌசி, நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? இவ என்ன எது பண்ணிட்டாளா? ஆமா, இவக யாரு? அப்படி வாங்க, நானா கௌசிக்கு அம்மா. கௌசியோட அம்மாவா? இது நாள் வரைக்கும் உங்களை பார்த்ததே இல்லைங்க. நல்லா இருக்கீங்களா? ஆ, என்ன பண்றது, ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் பொண்ணு கொடுத்துருக்கோம். ஆனால் பாருங்க, ஒரு நாள் கூட நீங்கள் நான் என்ன பார்த்ததில்ல, நான் உங்களை பார்த்ததில்ல. அந்த அளவில் இருக்கு. சரி பரவாயில்ல, எப்படியோ நல்லா இருந்தா சரிதான். அப்புறங்க கௌசி, ஏன் அழுகுற? எதுக்கு உங்க பொண்ணு அழுதுட்டு இருக்கா? ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறாளா உங்களை? அதான் அழுதுட்டு இருக்காளா? ஆமா ஆமா, நானும் உங்களை இது நாள் வரைக்கும் பார்த்ததே கிடையாது. சரி சரி, அதெல்லாம் விடுங்க. இப்போ நான் ஏன் உங்கள்கிட்ட பேசுறேன் அப்படின்னா, என் மக இருக்கால்ல, அதான் உங்க மக இருக்கால தீபிகா, என் மகளை போட்டு அடி அடி நடிச்சிருக்காங்க. என் மக ஃபோன் பண்ணி சொல்லிட்டு ஒரே அழுக பார்த்துக்கோங்க. எனக்கா மனசே கேட்கல. திடீர்னு கிளம்பி வந்து நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஆனால் உங்களுக்கு தெரிஞ்ச சங்கடப்படுவியா? எனக்கு தெரிஞ்ச சங்கடப்படுவேனா? என்ன தப்பு அப்படி பண்ணியா? அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்க மாட்டேங்க. சொல்லுங்க, பரவாயில்ல. இல்லைங்க, என் பிள்ளைய உங்கள் பிள்ளை அடிச்சிட்டாளா, அதனால கோவம் தாங்க முடியல. நான் என் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்றா தாங்கவே மாட்டேன். அதனால அங்கே கோவம் வந்துருச்சா, வந்த வேகத்துக்கு உங்கள் மகளை கொஞ்சம் ரெண்டு சாத்து சாத்தி விட்டேன். அதுக்கு தான் உங்கள் பிள்ளை இப்போ அழுதுட்டு கிடக்கா. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களா? அதுதான் சங்கடமாக போச்சு. ஐயோ உங்கள் காதுக்கு விழுந்தா நம்ம பிள்ளைய போட்டு இவைய அடிச்சிட்டாவளான்னு நினைப்பியல்ல, அதாங்க நினச்சேன். சாரிங்க உங்கள் பிள்ளைய அடித்ததுக்கு. என்னதான் இருந்தாலும் உங்கள் பிள்ளைய கை நீட்டி இது நாள் வரைக்கும் அடிச்சிருக்க மாட்டியா. என் பிள்ளைய உங்கள் பிள்ளை அடிச்சுட்டாங்க, அதனால தான் எனக்கு கோவம் தாங்க முடியல, அதனால தாங்க அடித்தேன். இல்லைன்னா கூட நான் அடிச்சிருக்கலாம் மாட்டேன். ஆனால் நீங்கள் வேறங்க, நான் போய் இதுக்கு போய் கவலைப்படணும்னா இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்குங்க. ஏம்மா என்ன சொல்ற? ஆமாடி, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஒன்னே போட தான் நான் வந்தேனே. இங்க பாருங்க, என் வீட்டுக்காரர் இவளும் போன்ல பேசிட்டு இருந்தா நான் கேட்டேன். என் வீட்டுக்காரா, ஏய் ஏம்மா நீ ரெண்டு மாடி கட்டடம் என்ன, மூணு மாடி எழுப்பு, அப்பா எவ்வளோ வேணாலும் உனக்கு காசு தரேன், உடனே அந்த வீட்டை தரமாட்டாக்குங்க, வீட்டை எழுப்புங்க, நீ அங்கே தான் இருக்கணும், அந்த குடும்பத்தை ஒரு வழி பண்ணிடுற அப்படி இப்படின்னு ஃபோனில் பேசிட்டு இருந்தாருங்க. எனக்கு கேட்டு வந்து ஆடி போச்சாடி. இவரெல்லாம் ஒரு மனுஷனா? பொம்பளை பிள்ளை போயிட்டு குடும்பத்தோட அங்கே இருக்கே, சந்தோஷமா இருக்கட்டும், இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு நினைக்கலங்க. அதை பண்ணுமா இதை பண்ணுமான்னு போட்டு கொடுத்துட்டு இருக்காரு. எனக்குன்னா வந்துச்சு கோவம். அவரை பிடிச்சி ரெண்டு நல்லா திட்டி திட்டுன்னு திட்டி விட்டுட்டு அப்புறம் பிறகு நான் பாட்டுக்கு வந்தேன். இவளை அன்னைக்கு ஒரு வழி பண்ணி விட்டுறணும். அன்னைக்கு தாங்க ரெண்டு சொல்லி சொல்லிச்சுட்டு போனேன். ஒழுங்கா இருடி, இனிமேவாது ஒழுங்கா இருடி, எதுவும் யாருக்கிட்டையும் வம்பு பண்ணாதடி, பேசாம இருக்கணும் வைக்கணும்னு அன்னைக்கு தாங்க சொல்லிட்டு போனேன். திரும்பி இன்னைக்கு வம்பு பண்ணிட்டா. அப்போ கோவம் வருமா வராதா சொல்லுங்க? அதான் திரும்பி திரும்பி இன்னைக்கு வந்தேன், இவ்வளோ இன்னைக்கு சும்மா விடக்கூடாது அப்படின்னு. பார்த்தா நீங்கள் அடி வெளுத்துட்டீங்களா? சந்தோஷம் தாங்க எனக்கு. பரவாயில்ல பரவாயில்ல, அடித்த வரைக்கும் ரைட்டு தான். ஏம்மா நீ எல்லாம் ஒரு தாயா? இவ என்னை அடிச்சாவன்னு சொல்லுதாவ. இந்த அந்த கௌசி இருக்காங்களே, அவங்களை நான் அடிச்சேன்னு அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லவும் அவங்க அம்மா அங்க இருந்து வந்து என்னை என்ன அடி தெரியுமா வெளுத்தி நொறுக்கிட்டாவ. எடி என் பிள்ளை நீ அடிப்பியா, என் பிள்ளை நீ அடிப்பியான்னு என்ன அடி தெரியுமா. ஆனா நீயும் தான் இருக்கிறியே, ஏம்மா அப்படி பண்ற? நான் அப்படி உனக்கு என்ன பாவம் பண்ணேன் சொல்லு? நம்ம பிள்ளை இப்படி அடிச்சிட்டேன்னு சொல்றாவளேன்னு அவங்கள்ட்ட ஏதாவது சண்டைக்கு போறியா? அதை விட்டுட்டு இவ்வளோ சிரி சிரிச்சுட்டு சந்தோஷப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கியே. ஆனா சத்தியமா அதை நினைச்சே பார்க்கலமா, நீ இப்படி சந்தோஷப்பட்டு இப்படி சிரிச்சு பேசுவ அப்படின்னு. நிஜமாமா? ஏய் வாய் முறி, நான் போடுற போடலாம் அவங்க போட்டிருக்காங்க, இதுல என்ன இருக்கு? போட்ட வரைக்கும் ரைட்டுன்னு நினச்சிட்டு போவியா? இப்பதான் வந்துட்டா பெருசா பேசுறதுக்கு. ஆமா ஆளை படுற ஆளை ஒழுங்கா இருந்துக்க சொல்லிட்டேன். ஏங்க <laughs> நான் பண்ண வேலையை நீங்க பண்ணிட்டீங்க, எனக்கு வேலை மிச்சங்க. அப்புறம் நமக்கு எந்த ஊரு? நமக்கு பக்கம் தாங்க. அப்புறம் நமக்கு உங்க ஊரெல்லாம் நாள் வரைக்கும் நான் கேட்டதே இல்லையா? ஆமா அம்மா, நீங்க ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வரணும். எப்ப வரியா? அதுக்கு என்ன, நம்ம வீட்டுக்கு தானே வந்துட்டா போச்சு, என்னைக்கு வரணும்? சத்தியமா பாரு, நீயே நம்ம வீட்டுக்கு போக மாட்ட. அப்பாட ஃபோன் பண்ணி சொல்லி அம்மா உள்ள விழாதப்பான்னு சொல்லிடுவேன். ஏன்னா எனக்கா சப்போர்ட் பண்ற நீ? வந்தது அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. வாயை மூடிட்டு அமைதியா நின்று சொல்லிட்டேன். உன்னை பத்தி எனக்கு தெரியும், உன் லட்சணம் எப்படி என்ன ஏதுன்னு. அமைதியா நின்று பேசுற அப்பதான். இவ சரியான ஆளுங்க, என் சின்ன வயசுல இருந்தே இந்த நிலைமை தான், யார்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டே தான் இருப்பா. இவளை பத்தி எனக்கு நல்லா தெரியுங்க. அதனால உங்க மக தான் நல்ல பிள்ளை. யாரு அதுவா? ஆமாடி ஆமா. என்னடா இது, வந்து ரெண்டு பேரும் இன்னும் கூட மட்டும் சண்டை வரப்போகுது. என் மகளை நீ ஏன் அடிச்ச, உன் மகளை நான் ஏன் அடிச்சேன்னு சண்டை போட போறாவ நான் நினச்சிட்டு இருந்தா, கடைசியில் பார்த்தா ரெண்டும் இப்படி சிரிச்சிட்டு பேசிட்டு கிடக்கு. ஆத்தாடி, நான் நினச்சி கூட பார்க்கல. சரி, எங்கிட்ட நம்ம வீட்டில் சண்டை போடாமல் இருந்தால் சரி தான். அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்காங்க? வீட்டில் என்னங்க வேலை பார்க்குறியா?
சமையல் மட்டும்தானா, இல்லை மற்ற வேலைகள் எதுவும் உங்களுக்கு இருக்குமா? சே, நமக்கெல்லாம் எந்த வேலையுமே இல்லைங்க. ஒன்லி சமையல் தான். சமையலை முடிச்சுட்டு வீட்டிலேயே தான் இருப்பேன். நமக்கு என்னங்க வேலை? ஒன்றும் இல்லை. நீங்கள்? நானும் தாங்க. அம்மா, கை வலிக்கு, கால் வலிக்கு, இடுப்பு வலிக்குது. எம்மா, தைலம் தாரேன், கொஞ்சம் இடுப்பெல்லாம் தேய்ச்சி விடுதியா? என் வலி என்னால் தாங்கவே முடியலம்மா. அம்மா, உன்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், ப்ளீஸ்மா. தைலம் வேணுமா? தைலம் போடி அந்த பக்கம். தைலம் தேய்க்கணுமா? தைலம். ஓடி போயிரு சொல்லிட்டேன். வந்துட்டா அதான் அதை பண்ணு இதை பண்ணுன்னு. தள்ளுறி, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம்ல. ஏம்மா கௌசி, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவ அடிச்சான்னு நீ வாங்கிட்டு இருக்கியா? ரெண்டு கூட மட்டும் போட்டு வெறுத்தா என்னம்மா நீனு? ஆ, நீ போய் வாங்கிட்டு இருக்க? வயசுல மூத்தவ நீ தானே, இப்படி அவள்கிட்ட போய் அடி வாங்கிட்டு இருக்கலாமா? என்னம்மா நீனு? ஏம்மா, உண்மையாவே நீ தான் என்ன பெத்தியா, இல்லை எங்காவது குப்பை தொட்டியில இருந்து தூக்கிட்டு வந்தியா? அதையாவது சொல்லு. ஏன், ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு செல்லம் செல்லமாக தான் உன்னை பெத்தேன். ஆனால் ஒன்றத்துலேயும் சேர்த்து இல்லாமல் வேஸ்டால இருக்க, ரொம்ப படு மோசமான பிள்ளையால இருக்க. அதனால உன்னை பிள்ளைன்னு சொல்லிக்கவே எனக்கு வெக்கமாக தான் இருக்கு. அடப்பாவி, கடைசியில் இவ்வளோ ஒரு வார்த்தையை சொல்லுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலம்மா. ஆமாடி, இந்த வார்த்தை மட்டும் இல்லை, அமைதியாக இருந்துக்க. இதுக்கு மேலே என்ன என் வாயில வரும்னே தெரியாது, எல்லாத்தையும் சொல்லி விட்டுருவேன். ஓடி போயிரு அந்த பக்கம். ஏங்க வாங்க, அப்படி கொல்லை பக்கம் உட்காந்து பேசிட்டு இருப்போம்மா. நீங்கள் நல்லா பேசுறீங்களே, ரெண்டு பேரும் வாங்க, என்னத்தையாவது பேசிட்டு இருந்துட்டு அப்புறம் போகலாம். ஆமா, நீங்க எப்படி வந்தியா? அம்மா பஸ்ஸு பிடிச்சதாங்க வந்தேன். வேற எப்படி வர? பஸ்ஸில் தான் வந்தேன். என் வீட்டுக்கார கூப்பிட்டாலும் வர மாட்டாருங்க. அதனால ஏன் வம்பு அவரை போய் இழுத்துட்டு தள்ளி நான் பாட்டுக்கு பஸ்ஸில் வந்துட்டேங்க. ஓ அப்படியா? ஆமா, நீங்க எப்படி வந்தீங்க? நானே டிரைவர் கூட்டிட்டு கார்ல வந்தேங்க. நான் பஸ்லாம் வர்றதில்ல, நம்ம வீட்டில் நிறைய கார் இருக்கா, அதனால அப்படியே கார் பிடிச்சி அப்படியே வந்தாச்சுங்க. ஓ, உங்கள் வீட்டில் கார் நிறைய இருக்கா? சரிதான். அதனால நீங்கள் கார்லேயே வந்துடுவீங்களா? ஏசி காரா சாதா காரா? நீங்கள் வேறங்க, ஏசி கார் தான். ஏசி இல்லாமலாம் நம்மளால இருக்கவே முடியாது. வீட்லேயுங்க என் கிச்சனில் கூட ஏசி தான் இருக்குது. அதனால ஏசி இல்லாமலாம் ஒரு நிமிஷம் கூட வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. நான் எனி டைம் ஏசியில் தாங்க இருப்பேன். வாங்களே, இதை நொண நொணன்னு பக்கத்தில் நின்று அழுதுட்டே இருக்கு. வாங்க, நம்ம அப்படி உட்காந்து பேசிட்டு இருப்போமே. ஏம்மா, எனக்கு கை வலிக்கு, கால் வலிக்கு, இடுப்பு வலிக்குதுன்னு சொல்கிறேன். கொஞ்சமாவது உன் காதில் வாங்குறியா? எனக்கு என்னான்னு கதை பேசிட்டே இருக்கியம்மா. டே, அந்த பக்கம் போவியா அங்கிட்டு சும்மா? இந்த உன் மாமியார் சும்மா தான் நிற்கிது, போய் தேய்ச்சி விட சொல்லு. வந்துட்டா அப்பதான். உனக்கு உன் புருஷன் எங்க முதல்ல? அவரை முதல்ல சொல்லணும். உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காருல்ல, அவர்கிட்ட சொன்னாதான் சரிப்பட்டு வரும். உனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசவே கூடாதுடி. அப்படியா? அந்த மனுஷன் ஒரு ஆள் தான் எனக்கு சப்போர்ட்டு. அவரையும் பொம்மை இழுத்து வச்சுக்க, விளங்கிடும். ஐயோ, அப்போ உன் பிள்ளை நல்ல வீடு கட்டி நல்ல இந்த ஊரில் இருக்கணும்னு நினைக்கவே இல்லைல்ல.
ஆ, அப்பா கூட எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு தெரியுமா? ஆனால் நீனு நினைக்கவே இல்லைல்ல. அது எல்லா சம்மதத்தோடையும் சந்தோஷமா வீட்டெல்லாம் இடிச்சு அழகா கட்டணும். அவங்களுக்கு பிடிக்கலங்கும் போது நீ எதுக்குடி கட்டுறா? ஆ, வேற எங்கேயாவது போய் கட்டு. அப்படியா? இந்த ஊர்ல இருக்கிற ஒரே ஒரு இடம் அதுதான். அங்கே தானே நான் கட்ட முடியும். வேற எங்கேயாவது கட்டுனா நான் எங்கம்மா போய் கட்டுவேன்? நான் இருக்க கோவத்துல என்ன செய்வேன்னு தெரியாது. போ, பேச விடு எங்களை. எங்க வாங்குங்க, அங்கிட்டு போய் வெளியில உட்காந்து பேசுவோம். ஆ சரிங்க, வாங்க. அட பாவி, உன்னை பார்த்ததும் சரி நம்ம அம்மா வந்துடுச்சுன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்போ இல்லை, நீலாம் தாயே கிடையாது, சரியான பேய். ஏன் தான் இங்கே வந்தியோ? போ.